Hi friends, welcome to kurinji dot com. ஒரு அரை கப் அளவுக்கு உளுந்திருந்தால் போதுங்க. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு டால்டா, வெண்ணெய், பொட்டுக்கடலை இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம நல்லா கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இது கப்போட அளவு பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் அளவுள்ள கப்பால் எடுத்திருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி டம்ளாரோ கப்போ எது வேணால் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பங்கு உளுந்து எடுக்கிறோன்னா அதுக்கு நாலு பங்கு அரிசி மாவு, அதுதாங்க இதுக்கு கணக்கு. இப்போ நம்ம ஒரு பங்கு, அதாவது அரை கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருந்தோம். அந்த உளுந்தை நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு கப்பு உளுந்துக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு இது கூட கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்குங்க. நல்ல வாசனை கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ குக்கரை மூடி நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுக்குங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா உளுந்து நல்லா மசிய மசிய வெந்திருக்கும். தண்ணியும் ரொம்ப அதிகமாக இருக்காது பாருங்கள். இப்போ இது நல்லா சூடு ஆறட்டும். கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம இந்த உளுந்து வேக வச்சிருக்கிற தண்ணியிலே இது நல்லா அரைப்பட்டுடும். இப்போ இதை நல்லா ஸ்மூத்தாக இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்குங்க. கொஞ்சம் கூட அந்த உளுந்து திப்பி திப்பியாக இருக்கக்கூடாதுங்க. நல்லா ஸ்மூத்தாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ அரைச்சிருக்க உளுந்து விழுதை ஒரு பெரிய பவுலில் மாற்றிக்கலாம். இதுக்கு அளவு பார்த்திங்கன்னா ஒரு பங்கு உளுந்து எடுக்கிறோன்னா அதுக்கு நாலு பங்கு அளவுக்கு அரிசி மாவு, அவ்வளோதாங்க. இதில் நம்ம பொட்டுக்கடலை மாவு, அதேமாதிரி டால்டா, வெண்ணெய் இதெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதுவே அப்படியே கையில் தொட்டாலே உடஞ்சி போகும், அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ அதே கப்பால் சாதாரணமாக இது பாக்கெட்டில் வாங்கக்கூடிய அரிசி மாவு தாங்க நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். நாலு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் கழுவி அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா அரிசி மாவு, அது சேர்க்கறதுனால சேர்க்கலாம். ஒரு கப்பு உளுந்துக்கு நாலு கப்பு அளவுக்கு அரிசி மாவு சேர்த்தாச்சு. இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்குங்க. அதே மாதிரி காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கண கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா இந்த இந்த உளுந்தில் இருக்கிற ஈரப்பதமே சரியாக இருக்கும். நமக்கு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு நம்ம எப்பயுமே முறுக்குக்கெல்லாம் மாவு பிணைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதே மாவில் நீங்கள் முறுக்காகவும் செய்து கொடுக்கலாம், அல்லது இந்த மாதிரி ஓமப்பொடியாக செய்து கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிருக்கேன். ஒரு கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் தண்ணி தேவைப்பட்டது. அதை நல்லா தெளித்து இந்த அளவுக்கு மாவு பிணைஞ்சு எடுத்து வச்சாச்சு. மாவு பிணைஞ்ச உடனே ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க, காஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா முறுக்கு அச்சில் நம்ம இடியாப்பம் வச்சுருக்கு இல்லைங்களா, அது போட்டிருக்கேன். அது போட்டால் தான் நமக்கு ரொம்ப மெலிசாக நல்லாயிருக்கும். இப்போ அந்த உரலில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிங்க. முறுக்கு உரலில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் மாவு ஃபில் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி புழிஞ்சு பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட விண்டு போகாமல் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். நம்ம இதில் டால்டா, வெண்ணெய் எதுவுமே சேர்க்கவே இல்லை, பொட்டுக்கடலை மாவும் சேர்க்கலை. இந்த உளுந்து அரிசி மாவுமே நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம கடாயில் புழிஞ்சு விட்டுக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி புழியும் போது கையில் வந்து சூடு படுற மாதிரி இருந்தால் லைட்டாக ஊதிட்டு அப்புறம் புழிஞ்சு கொடுங்க. ஏன்னா வந்து அந்த சூடு படும்போது நம்ம புழியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்ல ஹைட்டில் வச்சு புழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த கையில் சூடு படாமல் இருக்கும். இப்போ இது நல்லா பிழிஞ்சிட்டு அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. ஏன்னா வந்து உடனே திருப்பினீங்கன்னா உடஞ்சி போகும். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இப்போ திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குங்க. இதை நம்ம செய்து வச்சிட்டோம்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட நீங்கள் நல்ல ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க கேட்குறப்பெல்லாம் கொடுக்கலாம். இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உளுந்தும் அரிசி மாவும் இருந்தாலே போதும், சட்டுன்னு இந்த ரெசிபியை நம்ம பண்ணிடலாம். சில பேருக்கு முறுக்கு புழிய வராதவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரியே நம்ம அடுத்தடுத்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்ச உடனே த கரண்டி வச்சு திருப்பாதீங்க. ஒரு ஒரு நிமிஷம் வேக விட்டு அதுக்கப்புறம் திருப்பும்போது நமக்கு அழகாக வருது பாருங்கள். இப்போ நம்ம சேர்த்த அளவில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு எட்டு பீஸ் கிடைக்குங்க. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கப்போட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்குங்க. இப்போ எல்லா மாவும் நான் பிழிஞ்சு எடுத்துட்டேன். பார்க்கவே ரொம்ப சூப்பராக அவ்வளோ கிறிஸ்பியான நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடியாக எடுத்துங்க. கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கையால் தொடும் போதே உடஞ்சி போயிடும், அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இதில் நம்ம கொஞ்சம் கூட வெண்ணெய், எண்ணெய், டால்டா இதெல்லாம் எதுவுமே சேர்க்காட்டி போனாலும் அவ்வளோ அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற ஸ்நாக்ஸ் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.